நாடு முழுவதும் இருபத்தி நான்கு லட்சம் பேர் எழுதும் நீட் தேர்வு நாளை நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் நீட் தேர்வை ஒன்றரை லட்சம் மாணவ மாணவிகள் எழுதவுள்ளனர். ஊட்டி தாவரவியல் பூங்காவில் இந்த ஆண்டு மலர் கண்காட்சி வரும் பத்தாம் தேதி துவங்கி பத்து நாட்கள் நடைபெறவுள்ளது. இதில் அறுபதாயிரம் மலர் தொட்டிகள் மூலம் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் மலர்கள் காட்சிப்படுத்தப்படவுள்ளது. இந்நிலையில் கண்காட்சி நடக்கும் பத்து நாட்கள் பூங்காவுக்கான நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு நூற்று ஐம்பது ரூபாயும் சிறியவர்களுக்கு எழுபத்தைந்து ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. உளுந்தூர்பேட்டை அருகே அதிமுக முன்னாள் எம்எல்ஏவின் விவசாய நிலத்தில் வைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் சிக்கி முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. வளைகாப்பு நிகழ்ச்சிக்காக தென்காசிக்கு சென்றபோது கொல்லம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் இருந்து தவறி விழுந்து ஏழு மாத கர்ப்பிணி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ரயிலில் இருந்த அபாய சங்கிலி வேலை செய்யாததால் இரண்டு பெட்டிகளை கடந்து சென்று மூன்றாவது பெட்டியில் உள்ள அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தியுள்ளனர். அதற்குள் ரயில் சுமார் எட்டு கிலோமீட்டர் கடந்து சென்று விட்டதால் கர்ப்பிணியை காப்பாற்ற முடியாமல் போனதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சேலத்திலிருந்து யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வெளியே சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஐந்து நாட்களுக்கு பிறகு சேலத்தில் உள்ள வீட்டிற்கு நேற்று வந்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த வாரம் திடீரென சொந்த ஊரான எடப்பாடி சிலுவம்பாளையம் சென்றார். அங்கிருந்து புறப்பட்டு சென்ற அவர் எங்கே போனார் என்பது தெரியவில்லை. அவரை பார்க்க சேலம் வீட்டிற்கு வந்தவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பினர். அவர் எங்கே இருக்கிறார் என உளவு பிரிவுக்கும் தெரியவில்லை. இந்நிலையில் கடந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு நேற்று மாலை கார் மூலம் எடப்பாடி பழனிசாமி சேலம் திரும்பினார். மாலை ஐந்து மணி அளவில் அவர் நெடுஞ்சாலை நகரில் உள்ள வீட்டிற்கு வந்தார். அவர் கேரளாவுக்கு சென்றதாக கூறப்படுகிறது. தனக்குள்ள எதிரிகளை அழிக்கும் வகையில் கேரள நம்பூதிரிகள் நடத்திய யாகம் மற்றும் சிறப்பு பூஜையில் அவர் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோடை காலத்தில் நீர்நிலைகளை சீரமைப்பது, புதிய நீர்நிலைகளை உருவாக்குவது, தேவையான தடுப்பணைகள் கட்டுவது உள்ளிட்டவை அடுத்து வரும் மழைக்காலத்தில் தண்ணீரை சேமித்து வைக்க உதவும். தண்ணீர் பற்றாக்குறை தீர்க்க உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் அதே நேரத்தில் நிரந்தர தீர்வுக்கான அரசை வலியுறுத்துகிறேன் என்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்று பேசும் பிரதமர் மோடி நாள்தோறும் காங்கிரஸ் கட்சியை பற்றி பேச வேண்டிய நிர்பந்த நிலைக்கு ஆளாகியிருக்கிறார். பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் பேசுவதற்கு எதுவும் இல்லாத நிலையில் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை குறித்து பேசி பேசி நாட்டு மக்களிடையே பேசும் பொருளாக மாற்றிவிட்டார். கடந்த காலத்தில் நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்ற பேச்சு சமீப காலமாக பேசப்படுவதில்லை. ஏனெனில் இரண்டு கட்ட தேர்தல் முடிந்து கள நிலவரம் பாஜகவுக்கு பாதகமாக இருக்கிறது. இதையெல்லாம் அறிந்த பிரதமர் மோடி அச்சம் பீதியினால் மிகுந்த பதற்றத்துடன் எதை பேசுகிறோம் என்ற சிந்தனை இல்லாமல் நினைவிழந்து விரக்தியில் வாய்க்கு வந்த அவதூறுகளை அள்ளி வீசுகிறார். இத்தகைய பேச்சுக்கள் பாஜகவின் தோல்வியை நாளுக்கு நாள் உறுதிப்படுத்தி வருகிறது. இண்டி கூட்டணியின் ஆட்சி அமையப்போவது காலத்தின் கட்டாயம் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேசியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் தரையிறங்க வரும் விமானங்களின் மீது லேசர் லைட் ஒளி அடிக்கும் சம்பவங்கள் தொடர்கதையாகி வருவதால் இந்த செயலில் ஈடுபடும் விஷமிகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்திய விமான நிலைய ஆணையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் உத்தரப்பிரதேசம் அமேதி மக்களவைத் தொகுதியில் காந்தி குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் கூட போட்டியிடாதது இதுவே முதல் முறையாகும். மக்களவைத் தேர்தலில் இரண்டு கட்டங்களிலும் வாக்குப்பதிவு சற்று சரிந்ததை அடுத்து அதை அதிகரிக்க இரு மடங்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கு எதிரான சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட பாகிஸ்தானின் I S I உளவு அமைப்புக்கு உதவிய குற்றச்சாட்டில் பஞ்சாப் மாநிலம் ஹோசியார்பூரைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தன் மீது சுமத்தப்பட்டுள்ள பாலியல் குற்றச்சாட்டு பொய் நாடகம் என்று மேற்கு வங்க ஆளுநர் சி வி ஆனந்த் போஸ் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆளுநர் மாளிகையில் பணியாற்றும் பெண் ஊழியர் ஒருவர் தனக்கு ஆளுநர் ஆனந்த் போஸ் பாலியல் தொல்லை அளித்ததாக காவல்துறையிடம் புகார் அளித்தார். இது அந்த மாநில அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐநா பொது சபையில் காஷ்மீர் குடியுரிமை திருத்த சட்டம், அயோத்தி ராமர் கோவில் விவகாரங்களை எழுப்பிய பாகிஸ்தானுக்கு இந்தியா தகுந்த பதிலடி அளித்துள்ளது. கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி தொடர்ந்த அவமதிப்பு வழக்கில் I P S அதிகாரி சம்பத்குமாருக்கு விதித்த பதினைந்து நாட்கள் சிறை தண்டனைக்கு இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் நீட்டித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற I P L cricket போட்டியில் சூதாட்டம் குறித்து விசாரணை நடத்திய I P S அதிகாரி சம்பத்குமார் வெளியிட்ட அறிக்கையில் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக குறிப்பிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் தனியார் தொலைக்காட்சி நடத்திய விவாத நிகழ்ச்சி தனது பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாக கூறி நூறு கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கோரி டோனி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு சென்னை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது.